வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் கைனியில் வந்து கீரை விதை தாங்க வந்து விதைச்சோம். அந்த வீடியோ தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ வந்து புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து மணலோ கீரை விதையோ வந்து ஒரு அணைக்குடியில் வந்து கொட்டி வந்து கலந்துக்கினாங்க. மணலும் கீரை விதையும் வந்து கலந்து விட்டால் தான் வந்து நல்லா வந்து வரும் கீரை வந்து. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பாத்தியாக வந்து நாங்கள் வந்து தடுத்து அம்மா பார்த்தீங்கன்னா வந்து இந்த இது கீரை விதை தாங்க வந்து கொட்டி வந்து கலந்தாங்க அன்னக்குடியில். அம்மா பார்த்தீங்கன்னா வந்து இது ஏஐக்காரை வந்து இஷ்டாங்க, காவாக்கார மாதிரி ஏர் போட்டாங்க ரெண்டு பாத்தியாக. அப்புறம் எல்லாம் வந்து கலந்து எங்கள் அப்பாவுக்கு எடுத்து வந்து கொடுத்தாச்சு. எங்கள் அப்பா தான் வந்து கீரை விதை வந்து விதைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கைனியில் பார்த்தீங்கன்னா வந்து 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இந்த கைனியில் தாங்க நாங்கள் வந்து ஏர் ஓட்டினோம். அந்த வீடியோவும் வந்து போட்டிருப்போம். பார்க்காத இருந்தால் யாருன்னா போய் செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து கீரை விதை வந்து விட்டாச்சுங்க. 20 இல்லை 25 நாளில் வந்து வந்துடும். சிறுகீரை விதை தான். இன்னும் நிறைய விதைலாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். போண்டா கீரை, பண்ணைக்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, இந்த மாதிரி கீரைலாம் நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். அது வந்து எல்லா கீரையும் ஒரே டைமாக வந்து விதைச்சா வந்து அறுவடை பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கீரை விதை வந்து எப்போ விதைக்கிறோமோ அப்போது அந்த டைம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து மழை வந்துடுதுங்க. அதனாலே சரி ஒரு கீரை விதை விட்டுட்டு இன்னொரு 4-5 நாள் கழித்து இன்னொரு கீரை விதை வந்து விடலான்னு சொல்லிட்டு தான் கீரைலாம் வந்து கலந்து கொடுத்தாச்சு. 1 கிலோ கீரை விதை, 1 கிலோ தாங்க. 1 கிலோ கீரை விதையும் அப்புறம் கொஞ்சம் மணலும் சேர்த்து அப்படியே கைனியில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து விதைக்கிறாரு. மாட்டு பண்ணை பார்த்துன்னு இருக்க டைமு போக இந்த கீரை வந்து சந்தைக்கு அப்படின்னா மார்க்கெட்டுக்கெலாம் வந்து நாங்கள் வந்து அறுவடை வந்து பண்ணுவோம். கீரை வந்து ஏற்றுமதி வந்து பண்ணுவோம். எங்கள் சைடெலாம் பார்த்தீங்கன்னா வந்து 10 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரலும் விற்குதுங்க ஒரு கட்டு கீரை. உங்கள் சைடு மார்க்கெட்டு சந்தையெல்லாம் வந்து எவ்வளோ விற்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து இந்த மாதிரி மேலும் மேலும் வீடியோ தாங்க போட போகிறோம். லைவு, ஷார்ட்ஸு, லாங் வீடியோ எல்லாமே வந்து போடுவோம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து எதுவும் பண்ண தேவையில்ல. புதுசாக வந்து பார்க்குறீங்க நீங்கள் எல்லோரும் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சிங்க, அதுவே போதும். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, அப்புறம் கோழி பண்ணை வச்சுருக்கிறத பற்றி, அப்புறம் அதை இந்த மாதிரி கீரை விதைத்தல், கீரை வந்து மார்க்கெட்டுக்கு சந்தைக்கு வந்து எடுத்துன்னு போகிறது, விவசாய சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் நம்ம வந்து போடுவோம் தொடர்ந்து. அதே மாதிரி மாட்டு பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து லைவ் போடலான்னு இருக்கிறோம். மறக்காமல் எல்லோரும் வந்து பாருங்கள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டு கொஞ்சம் அண்ணனா தம்பியாக நினச்சி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. இதான் நான் வந்து கேட்டுக்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இந்த கீரைலாம் வந்து அறுவடை ஆச்சுன்னா ஒரு 200-300 கட்டு வந்து சந்தைக்கு வந்து எடுத்துன்னு போவோம். ஒரு சந்தைக்கு எங்கள் வண்டியில் தான் வந்து எடுத்துன்னு போவோம். இந்த மாதிரி ஆட்டோ, டாடா ஏசிலாம் எதுவும் கிடையாதுங்க. எக்ஸலு, அதை விட்டால் பேஷன் ப்ரோ இருக்குது. இந்த 2 வண்டி தான். இந்த வண்டியில் தான் நாங்கள் வந்து எடுத்துன்னு போவோம். பால் எடுத்துன்னு போகிறதா இருந்தாலும் சரி, எது எடுத்துன்னு போகிறதா இருந்தாலும் சரி. அதேமாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு வந்து இந்த நொய் அரிசி, புண்ணாக்கு இது தாங்க வந்து வாங்கி போட்டு வந்து பால் வந்து கறந்துன்னு இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா மாடெல்லாம் கொஞ்சம் ஒரு 2-3 மாடு வந்து விற்றுருவோம். அதேமாதிரி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பால் கறந்த வீடியோ வந்து போடுங்க, பால் கறந்து எடுத்துன்னு போய் ஊற்றுவீங்க இல்லையா, அந்த வீடியோ வந்து எடுத்து போடுங்க, நான் வந்து பார்க்கணும் அப்படின்னாங்க. நான் வந்து சேனல் ஆரம்பித்த புதுசில் வந்து எடுத்து போட்டேன் ஃபஸ்ட் டைமு. அதுலேருந்து நான் இன்னும் எடுத்து போடலைங்க. கேமராமேன் யாரும் வந்து கிடைக்க மாட்றாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு கூட. வேலை செய்யறதுக்குலாம் நான் வந்து தயாராக தான் இருக்கிறேன், ஆள் நான் வந்து ரெடியாக இருக்கிறேன். கேமராமேனு மொபைல் வந்து வீடியோ எடுக்கிற ஆள் தான் யாரும் வந்து கிடைக்க மாட்றாங்க. அதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வீடியோலாம், லாங் வீடியோலாம் வந்து போகிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு அப்புறம் நம்ம வீடியோலாம் வந்து தரமாக வரும். லாங் வீடியோலாம் நல்லா தம்ப்நெயில் எடிட்டிங்லாம் வந்து பயங்கரமாக பண்ணி நான் வந்து போடுவேன். இதுக்கப்புறம் போக போக என் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து பிடிக்கும்னு நான் வந்து நம்புகிறேங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கான வீடியோ நம்ம இதான் வந்து எடுத்துன்னு வந்துருக்குறோம். அதேமாதிரி பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய 2 தம்பிங்களும் வந்து வருவானுங்க. என் தம்பியும் அப்புறம் எங்கள் சித்தப்பா வீட்டு பையனும் வருவான். இந்த வீடு யாருதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் தாத்தா வந்தாங்க. எங்கள் தாத்தா அப்புறம் எங்கள் சித்தப்பா வீடுன்னு சொல்லலாம். 2 பேர் வீடும் தான். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கீரை விதைத்தல் வீடியோ தாங்க நம்ம வந்து எடுத்துன்னு வந்திருக்கிறோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இதோட வந்து முடிச்சுக்கலாம். மறக்காமல் புதுசாக வந்து யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க நண்பா. இது நீங்கள் பண்ணுற பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் எனக்கு. நம்ம இதோட வந்து நம்ம சேனல் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம வந்து முடிச்சுக்கலாம். Okay, see you, tata, bye bye. Okay, bye guys.